பேசாதை. மாம்பலம் ஸ்ரீ கோதண்டராம பெருமாள் சன்னதி குரோதி வருட பிரம்மோற்சவம் ஐந்தாம் திருநாள் இன்று காலை ஸ்ரீ கோதண்டராமர் நாச்சியார் திருக்கோலம், பெரிய பிராட்டியார் திருக்கோலம் பூண்டு நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறார். சௌரிக்கொண்டை, ஜடைநாகம், கல்லழித்த ரத்ன அஸ்தம், ஸ்வர்ண கிளி, திருமங்கல்ய பொட்டு, பவழமாலை, காசு மாலை, ரத்ன திருவிடி சாற்றிக்கொண்டு வெள்ளிக்கிழமையான இன்று பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் நாச்சியாராக நாச்சியார் திருக்கோலம் சாற்றிக்கொண்டு ஸ்ரீ கோதண்டராமர் நமக்கு விசேஷமாக சேவை சாதிக்கிறார்.